நம்ம ஒரு நல்ல ஒரு பேரிங்கை செட் பண்ணி ஒரு லைனேஜ் உருவாகிறதுக்கு தவம் கடப்போம். ஏன்னா அது அந்த பொட்டைக்கோழி விடுற ஒவ்வொரு முட்டையும் நமக்கு தங்கமாக தெரியும். எப்படியாவது வைக்கிற எட்டு முட்டையில் ஒரு ஆறு கோழி குஞ்சு இல்லை எட்டு கோழி குஞ்சு பிரிச்சிடாதா, அப்படியும் எப்படியாவது என்ன சொல்கிறது மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டு நம்ம கையில் ஒரு ரெண்டு விடையை நின்றாதான்னு சொல்லிட்டு தவம் கடப்போம். அந்த மாதிரிலாம் நம்ம தவம் கடந்து அந்த பொருள் நம்ம பேரை காப்பாற்றுற மாதிரி களத்தில் செஞ்சிச்சுன்னா நமக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுபோல் அந்த பொருள் சப்போஸ் ஏதோ ஒரு டைமிங்கில் எக்கு தப்பாக மாட்டிடுச்சுனாலும் அது ஓடாமல் ஜமீன் ஆகும் பார்த்தீங்களா, அதுதான் தரமான ஒரு லைனு. அந்த பேரை காட்டிலும் இந்த மாதிரி பரவாயில்லப்பா அவன் லைனு ஓடலை, ஜமீனாகி அவன் மானத்தை காப்பாற்றுச்சு. தோல்வி அது அப்பாற்பட்ட விஷயந்தான். வீரம் வீரத்துக்கு பயந்து போகாமல் ஜமீன் ஆகிறது அது ஒரு அதுதான் லைனேஜே. ப்ரீடிங்னா அது இந்த மாதிரி தான் பண்ணணும், இப்படி தான் லைனேஜ் உருவாக்கணும். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு லைனேஜ்னால் நம்ம எப்படி உருவாக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ பெருசாக போட்டிருக்கேன். ஒரு லைனேஜில் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஒரு விளக்கமாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் ஐக்கனுக்கும் அதை அழுத்திக்கங்க. அதுபோல் நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கு நீங்கள் மாற்று கருத்து சொல் சொல்கிற மாதிரி இருந்தால் வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு தாராளமாக உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அப்படி இல்லை ஏதாவது ஒரு மெடிசன் வேணும், ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னாலும் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுவேன், இல்லை வீடியோவாக போடுவேன். சரிங்களா? நம்ம வீடியோவை உங்களுக்கு முழுசாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா புதுசாக வரவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சேவல் கலையை வளர்ப்போம். நம்ம குரூப்பில் நண்பர்கள் பார்த்தா ஒரு ஒன் வீக் முன்ன ஒரு கருத்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஒரு லைனில் பார்த்தா சீக்கிரம் ஒரு தண்ணியிலே ஒன்றரை தண்ணியிலே முடிச்சிடும், இன்னொரு லைனில் பார்த்தா நல்லா வெட்டுக்கு முள்ளுக்கு நல்லா பறக்கும். இதெல்லாமே லைனேஜாக இருந்தாலும் எனக்கு ஒரு நண்பர் வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சுன்னா, சண்டை செஞ்சுட்டே இருக்கும், திடீர்னு அது மைண்டு கலங்கி பட்டாவில் ஓடிடும், ஆனால் கத்தியில் செம்ம சண்டை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் ஒரு லைனேஜ் தான் சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் லைனேஜ்னால் என்னன்னு சொல்லிட்டு நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். எல்லாருக்கிட்டையுமே அந்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு பொருள் போட்டால் அது கரெக்டாக ஒரு தண்ணியிலே முடிச்சு கொடுத்துரும். ஒரு வெட்டு வெட்டுச்சுன்னா அந்த வெட்டுக்கே களம் முடிஞ்சிடும். ஒரு கால் வந்துச்சுன்னா அந்த காலுக்கே களம் முடிஞ்சிடும். அதெல்லாமே தாண்டி ஏதாவது, ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபால்ட்டு பண்ணிவிடுவோம் தயாரில். சப்போஸ் ஏதோ நம்ம டைமிங் செட்டாக இல்லாமல் நம்ம சேவல் மாட்டிச்சுன்னா, ஏன்னா எதிரி வீரரும் நம்ம சும்மா சொல்லக்கூடாது, அவரும் நல்ல ஒரு சண்டை வீகத்தை காமிக்கும் போது நம்ம சேவல் கண்டிப்பாக மாட்டிக்கும். நம்ம சேவலுக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் ஆகியோ இல்லை டைமிங்கில் எதுவும் மிஸ் ஆகிட்டு ஏதோ ஒரு முள் வாங்கிடுச்சுன்னா மாட்டிக்கும் கண்டிப்பாக. இது எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு செயல் தான். இருந்தும் அங்கே வந்து அந்த சேவலுக்கு நல்ல ஒரு லக் இருந்து ட்ரா இருந்து பார்த்தா அது பெரிய விஷயம். அப்படியும் தாண்டி ஆப்போனண்ட்டை வந்து சான்ஸே கொடுக்காம சீக்கிரம் முடிச்சு முடிக்கிற ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா நம்ம சேவல் நகராமல் அப்படியே அங்கேயே உட்காந்துரும். செத்தா கூட நான் களத்தில் இறக்குற மாதிரி ஒரு பொருளை நம்ம உருவாக்குறோன்னா அதுதான் லைனேஜுக்கான ஒரு விளக்கம். இதில் அதை தாண்டி ஒரு சோக்குன்னு நம்ம காமிப்போம். இப்போ நமக்கு தெரியும், நம்ம சேவல் மாட்டிச்சு இருந்தாலும் இன்னும் ஒரு தண்ணி இருக்குன்னா ஒரு சிலவங்க எடுத்துடுவாங்க. அப்படி இல்லையா இன்னமும் அதுபோல் அந்த சேவல் பண்ணியிருக்குன்னா, ஏன்னா ஒரு சில சேவல்லாம் பார்த்தா ரெண்டு கண்ணுமே போய் அதனுடைய லைனில் அதனுடைய தாத்தா லைன் முப்பாட்டன் லைன் ரெண்டு கண்ணுமே போய் அது ஜமீனே ஆகாமவும் களம் ட்ரா பண்ணியிருக்கு எனக்கு தெரிஞ்சலாம். இது போல் ட்ரா போட்ட சேவலுக்கு இன்னொரு ஒரு இது இருக்குது. என்னென்னா, சேவலை ஓகே நல்ல சேவல் தான், புத்தியுள்ள சேவல் தானா, அந்த சேவல் தயார் பண்ணுற சோக்காளிக்கிட்டையும் அந்த பக்குவம் இருக்கணும். தயார் பண்ண சோக்காளியை காட்டிலும் களத்தில் பெனாய்க்கிற அந்த ஒரு ஜாக்கிக்கிட்டையும் அந்த அளவுக்கு ஒரு திறமை இருக்கணும். அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சாத்தியம் நிகழ்வு நடக்கும். இதுபோல் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்கள் உங்களுடைய லைனில் நீங்கள் வச்சுருக்க ஒரு சேவலை நீங்கள் ஏதாவது களம் விட்டுரும்போது இந்த மாதிரி ரெண்டு கண்ணுமே போய் பந்தையும் அடிச்சிருக்கு, ட்ராவும் பண்ணியிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பேரை உங்கள் ஊரை மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ முடிஞ்சால் நம்ம இன்ஸ்டாகிராமில் சேவல் உலகம்ன்ற ஒரு பேஜில் ஷேர் பண்ணிவிடுங்க. எதுக்கு நான் இந்த பாயிண்ட்டை மட்டும் சொன்னேன்னா, ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா சீக்கிரம் சீக்கிரம் களத்தை முடிச்சிடும், போட்டவொடனே பறக்கும், ஒரு அப்பன்ட்டு ஒரு பறப்பறம்னா நம்ம சேவல் நாலஞ்சு பறவை கண்டினியூஸாக பறக்கும். அந்த மாதிரி சேவல் எல்லாமே நீங்கள் எடுத்து ப்ரீட் பண்ணுறதை காட்டிலும் களத்தில் ட்ரா பண்ணுற சேவல், ஜமீனாகிற சேவல் எடுத்து நீங்கள் ப்ரீட் பண்ணிங்கன்னா புத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் புத்தி விட்டுறாத சேவலுங்க இருக்குங்க, சரிங்களா? அதுபோல் என்னென்னா பட்டாவில் பார்த்தா அது அவ்வளோ சண்டே இருக்காது. கொஞ்சம் நீம் தட்டிட்டாவே அது சண்டை வேறு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு லைன்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி லைன்லாம் வந்து எது கொண்டு வரணும்னா பொட்டைங்க, பொட்டை லைன்லாம் அது மாதிரி வந்துச்சுன்னா அந்த மாதிரி வருங்க, சரிங்களா? இதுக்காக நான் ஒரு வீடியோ வந்து லைனேஜை நம்ம ஒரு லைனேஜை உருவாக்குறதுக்கு என்ன எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? இப்போ நான் இந்த வீடியோ எதுக்கு போட்டேன்னா, இந்த மாதிரி தப்பான ஒரு நோக்கத்தை கொண்டு போயிடுறாங்க. இப்போ லைனேஜ்னால் என்னென்னா, அவர் சொன்ன மாதிரி ஓடிட்டு இன்னொரு சேவல் வந்து இப்போ இருக்குது, ஒரு சேவல் வந்து ஒரு களத்தில் ஓடிட்டு அடுத்த சேவல் பார்த்து அது களத்தில் வின் பண்ணிவிடும். எந்த ஒரு சேவல் அடிக்கிறதை காட்டிலும் நல்லா வாங்கி வச்சு கெப்பாசிட்டியாக திருப்பி ரிட்டர்ன் பண்ணுதோ அதுவும் நல்ல தரமான பொருள் தான். சப்போஸ் மாட்டிக்கிட்டாலும் களத்தில் போகாமல் நின்று முடிக்கக்கூடிய பொருளும் நல்ல ஒரு தரமான பொருள் தாங்க. இது என்னுடைய கருத்து. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களையும் நம்ம சேனலில் பதிவிடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும், புதுசாக வரவங்க நல்லா கற்றுக்கட்டுங்க. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்த எல்லாருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. இந்த வீடியோ பார்க்கும்போது இதுக்குமே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இந்த பெட்டைக்கான ஒரு வீடியோன்னு. அந்த வீடியோவை பாருங்கள். அந்த லைனேஜில் எப்படிலாம் அது இருக்குது, எப்படி ஒரு லைனேஜை நம்ம மெயின்டைன் பண்ணணும், ஒரு லைனேஜ் கொண்டு வரதுக்கான ஒரு முக்கியத்துவமான பொருள் சேவலா பெட்டையான்னு சொல்லிட்டு எல்லா விளக்கமும் அதில் கொடுத்துருப்பேன், போய் பாருங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.